இப்பதிவில் மன உறுதியும் மனவலிமையும் அதிகரிக்க தவிர்க்க வேண்டிய செயல்கள் மற்றும் கடைபிடிக்க வேண்டிய வழிகளை பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் பலவிதமாக எடுத்துரைத்து அருளிய ஞானத்தை விரிவாக அறிந்து தெளிவு பெறுவோம். மன உறுதி மற்றும் மன வலிமை என்பன ஆழமான வாழ்க்கை மேலாண்மைக்கு அடிப்படையானவை. அது வெறும் தடைகளை எதிர்கொள்ள உதவுவதில் மட்டும் இல்லை, அது உள்மன நிலையை வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் உயர்த்தும் ஆற்றலாக மாறுகிறது. இவ்வாற்றலை வளர்க்க முதலில் மானிடர்கள் தவிர்க்க வேண்டிய செயல்களைப் பற்றி அறிந்து கொள்வது அவசியம். அதில் முதலாவதாக நாம் அன்றாட வாழ்வியலில் சுலபமாக பெரும்பாலான செயல்களில் வெளிப்படுத்தும் அலட்சியம் பற்றியே. அலட்சியமான வாழ்க்கை பலவீனமான மனநிலையை உருவாக்குகிறது. ஆனால் சீரமைப்பதன் மூலம் அதை மீண்டும் கட்டுப்படுத்த முடியும். கர்மண்யேவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாசன. இதன் அர்த்தம் என்னவெனில், சீரான உழைப்பு மற்றும் கடமையை பொருத்திய மனநிலையே நல்ல முறையாக இருக்கும். அலட்சியம் இதன் எதிர்மறை விளைவுகளை உருவாக்கும். இதற்கான ஒரே தீர்வு நம் அன்றாட செயல்களை திட்டமிட்டு செயல்படுதல், சிறு சாதனைகளிலும் நம்பிக்கையுடன் பழகுதல், தியானம் மற்றும் மன அழுத்த மேலாண்மை பயிற்சிகளை மேற்கொண்டு நலம் பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக நாம் தவிர்க்க வேண்டியது அதிர்ச்சியும் திகைப்பும். ஏனெனில் அதிர்ச்சியும் திகைப்பும் ஒரு சுவாதீனமற்ற மனநிலையை உருவாக்கும். துகேஷ்வனுத்விக்னமனா சுகேஷு விகதஸ்பிரஹ. இதன் அர்த்தம் என்னவெனில், துக்கங்களால் மனசோர்வு கொள்ளாமல் சுகங்களுக்கு மட்டும் அடிமையாகாமல் இருக்க வேண்டும் என்பதே. மாத்ரா ஸ்பர்சாஸ்து கௌந்தேய சீதோஷ் சுகத்து கதா. இதற்கான அர்த்தம் என்னவெனில், மாறுபாடுகளை இயல்பாக ஏற்றுக்கொண்டு மன அமைதியுடன் கற்றுக்கொள்வது அவசியம் என்பதாகும். தீர்வென்று வருகையில் அதிர்ச்சியான சூழ்நிலைகளில் பதட்டமாக உடனடி முடிவுகளை எடுக்க வேண்டாம். ஒரு விரிவான சிந்தனை மற்றும் தெளிவு மூலமாக பதிலளிக்க முயலுங்கள். சம்பவங்கள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை தவிர்த்து ஒரு பாடமாக கற்றுக்கொள்ளுங்கள். உணர்ச்சிகள் பரபரப்பாக இருக்கும் போதும் தன்னம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதிர்ச்சியான சூழ்நிலையில் ஒழுங்கு இல்லாமல் செயல்படுவது திகைப்பை அதிகரிக்கும். ஆகையால் ஒரு குறிப்பிட்ட திட்டத்தைக் கொண்டு செயல்படலாம். தன்னம்பிக்கையை இழந்தால் அதிர்ச்சி சூழ்நிலையில் மனம் கூடுதலாக குன்றும். இச்சூழலில் ஆத்மயேவ யாத்மனோ பந்துராத்மயேவ ரிபுராத்மன. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உங்கள் மனமே உங்கள் நண்பனாகவும் எதிரியாகவும் செயல்படும். சுயநம்பிக்கையை பயன்படுத்துங்கள். மேலும் உத்தரேதாத்மனாத்மானம் உங்கள் மனதையும் ஆற்றலையும் தானே உயர்த்திக் கொள்ளுங்கள். கூடுதலாக பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உண்மையான அனுபவத்துடனும் மனநிலையுடன் இருப்பவர்களிடம் பயன்பெறுங்கள். மேலும் தயா மானவ வர்த்தேஷு அஹிம்சா சம்சத்யம். அதிர்ச்சி மிகுந்த நாட்களிலும் மெல்லிய கரிசனத்துடன் செயல்படுவதை நோக்குங்கள். குளிரும் வெப்பமும் இயல்பானவை. அதைப் போலவே நெருக்கடிகளையும் ஒரு கட்டத்தில் நீக்கிக் கொள்ளலாம். இவ்வுலகில் மாற்றமே நிலையானது. ஆகையால் நான்கு தர்மங்களுடன் எந்த விஷயங்களையும் எதிர்கொள்வது புத்திசாலித்தனமாகும். அதிர்ச்சியும் திகைப்பும் ஒரு நிலையிலேயே நிற்காமல் இவற்றை சமமாக கையாளும்போது வாழ்க்கையின் சீரான பாதையை உணர்வதற்கான அறிவுறுத்தல்கள் நம்மை வழிகாட்டும். மூன்றாவதாக தவிர்க்க வேண்டிய செயல் தோல்விகளினால் ஏற்படும் பயம். எவ்வாறெனில், நான் எவ்வளவு முயற்சித்தாலும் தோல்வியே வருகிறது என்ற மனநிலையை தோல்வியின் பயம்தான் உருவாக்கும். ஸ்வதர்மை நிதனம் செய்ய பரதர்மோ பயாவக. இதற்கான அர்த்தம் என்னவெனில், நீங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பில் இருந்து பதட்டம் கொள்ளாமல் நடக்க வேண்டும் என்பதே.
மற்றவர்களின் செயல்களை பின்பற்றுவதில் பயம் இருக்கலாம். தோல்வியின் பயம் ஒருவரை முடிவெடுக்கும் உள்ளலையில் முடங்க வைத்துவிடலாம். ஏன் ஒரு சிறிய முடிவும் பெரும் பயத்தை உருவாக்கி மனதில் குழப்பத்தை வளர்க்கலாம். இத்தருணத்தில் கர்மண்யேவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாசன, இதற்கான அர்த்தம் என்னவெனில், உங்கள் கடமையை செய்வது மட்டுமே உங்கள் பொறுப்பு, அதற்கு ஏற்ப மாறும் விளைவுகளை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும் என்பதே. இச்சூழலுக்கான தீர்வை கையாள வேண்டுமென்றால், செயலின் தோல்வியை அனுபவிக்க நேர்ந்தால் அதிலிருந்து பிழைத்திருத்தங்களைக் கண்டறிவதே மேம்பாடாக அமையும். எம் இனவெதேந்தியதே புருஷம் புஷர்ஷப். மேலும் வெற்றியும் தோல்வியும் சமமாக பார்க்கும் நிலைக்கு உங்களை உயர்த்துங்கள். அடுத்தபடியாக தவறுகளை சரிசெய்தல் மற்றும் ஒழுங்கமைப்பு மூலம் திறமையை அதிகரிக்கத் தொடங்குங்கள். புதிய திறன்களை ஆழமாகக் கற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களை பயத்திலிருந்து விலக்கிவிடும். முடிவில் தோல்வி உணர்வு அனைத்தும் முடிவடைவதற்கான நிகழ்வாக அல்லாமல் புதிய வழிகளில் முயற்சிக்க உந்துகொள்கிற ஒரு தாழ்வு ஆற்றலாக மாறும். நான்காவதாக தவிர்க்க வேண்டிய மனநிலை செயலினால் ஏற்படும் சந்தேகம். அன்சார்த்ததானஸ்த சந்தயாத்மா வினசேதே. நம்பிக்கை இன்மையும் நன்றாக செய்ய வேண்டும் என்ற உணர்ச்சி இல்லாமையும் மன உறுதியை பாதிக்கலாம். யோகசன்னயசகல்மஷம் ஞானஸ் சின்ன சம்சயம். ஞானம் உங்கள் சந்தேகங்களை அழிக்கப் பயன்படுத்தப்படும் சிறந்த கருவியாகும். சந்தேகமும் நம்பிக்கையின்மையும் வாழ்க்கையின் இயல்பான பிரிவுகளாகும். அவற்றை சீரமைப்பதற்கான அணுகுமுறைகளும் தீர்வுகளும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் சந்தேகத்தில் இருப்பதற்கான காரணத்தைக் கண்டறியவும் உண்மையான தகவல்களையும் நடுத்தர உளப்பார்வையையும் கொண்டு சந்தேகத்தை சரிசெய்யுங்கள். குறியீடான செயல்களை இலக்குடன் ஆரம்பிக்கவும். சிறு முன்னேற்றமும் கூட நம்பிக்கையை மீள வளர்க்கும். வெற்றிகளை பதில் செயல்களாக பயன்படுத்தவும். செயல்களில் ஒழுங்குமுறை அதிகரித்தால் சந்தேகம் குறையும். இச்சூழலுக்கான தீர்வை கையாள வேண்டுமென்றால் செயல்பாடுகளில் நேரடியாக ஈடுபட்டால் சந்தேகங்கள் குறையலாம். கவனச்சிதறல் ஏற்படும் போது ஒரு தியானத்துடன் செயல்படுங்கள். நீங்கள் அடைந்த சிறு சாதனைகளையும் ஒப்புக்கொண்டு கொண்டாடுங்கள். இது உங்கள் உள்ளார்ந்த மனநிலை சிறப்பாக வளர்க்கும். தியானம் மற்றும் சுவாச பயிற்சி மன உறுதியை வளர்க்க உதவும். நம்பகமான நண்பர்களின் அல்லது ஆளுமைகளின் அறிவுரைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆத்மயேவ யாத்மனோ பந்துராத்மயேவ ரிபுராத்மன. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உங்கள் மனமே உங்கள் நண்பராகவோ அல்லது பகையாகவோ இருக்கும். நிம்மதி செயல்படுத்தும் போது பயத்தையும் சந்தேகத்தையும் தவிர்க்கலாம். முடிவாக, செயலில் ஏற்படும் அதிக ஆவலைத் தவிர்க்கவும். நாத்தியஷதஸ்து யோகோஸ்தி நசைகாந்தமக்ஷ்ணத். உணவில் அல்லது செயல்களில் அதிக ஆவலைத் தவிர்க்க வேண்டியது அவசியம். அதிக ஆவலில் செயல்படுவது பல நேரங்களில் தவறான முடிவுகளை அல்லது எதிர்பாராத விளைவுகளை உருவாக்கலாம். இது மன ரீதியையும் உறுதியையும் பாதிக்கக்கூடும். மேலும் ஆவலின் உச்சியில் மேற்கொள்ளப்படும் செயல்கள் மாறுபடும் அனுபவங்களுக்கு தன்னிலை பதிவாக அமையலாம். ஆவல் என்பது ஆற்றலானது என்றாலும் அதை ஒரு சமநிலை பெற்ற மனநிலையில் மாற்றி அமைத்தால் மட்டுமே சிறந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும். இதனை கட்டுப்படுத்த வளர்க்க வேண்டிய செயல்பாடுகள். குரோதாத்பவதி சம்மோ சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரம்ஹ.
கோபத்திலோ ஆவலிலோ உறைந்து விடும்போது ஒருவரின் மனதுக்கே கலக்கம் ஏற்பட்டு விடுகிறது. இது பல தவறுகளை விளைவிக்கிறது. இதற்கான தீர்வை மேற்கொள்ள வழிமுறைகளாக நீங்கள் செயலைத் தொடங்கும் முன் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு இது எனக்கு முக்கியமா, இதற்கு பாதிப்பு எது என்று சிந்தியுங்கள். உடலில் அதிக திடுக்கம், உஷ்ணம், கோபம் அல்லது அதிருப்தி உள்ள மனநிலையை கவனிக்கவும். மன அமைதியிற்கான உடனடி செயல்களை மேற்கொள்வதன் மூலம் ஆவலை அடக்கவும். குறிக்கோளை நினைவில் வைத்து பதின்மடங்கு சிந்தியுங்கள். செயலை திட்டமிடுங்கள். செயலின் அடுத்த அடிகள் என்ன என்பதை எழுதுங்கள். உங்கள் நடவடிக்கைகளை பகுப்பாய்வு செய்து எது அவசரமானது, எது இல்லாதது என்று பிரித்து செய்யுங்கள். யுக்தாகார விகாரச யுக்தசேஷ்டசே கர்மசு. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உணர்ச்சிகளையும் செயல்களையும் சமநிலைப்படுத்த ஒரு வழிமுறை தேவை என்பதே. நியதம் குருஸ்பர்வக்ரியம். இங்கு சிந்தனை செயல் முறையில் இருந்து பொறுமையான செயல்பாட்டிற்கு உடனடி திருப்பம் தேவை என்பது அவசியமாகிறது. சரி, இப்பொழுது மனவலிமை பெற கடைபிடிக்க வேண்டிய எளிய பதினைந்து வழிகள் என்ன என்பதை பற்றியும் அறிந்து கொள்வோம். முதலாவதாக, தியானம் மற்றும் மனதிற்கான பயிற்சிகளின் மூலம் மன உறுதியை மேம்படுத்த முடியும். தோல்வியை அனுபவித்து கற்றுக்கொள்ளுங்கள். எவ்வாறெனில், சுகமும் துக்கமும் காலத்தினாலேயே தோன்றுகின்றன என்பதை ஒப்புக்கொள்க. உங்கள் கடமைகளைப் பற்றில்லாமல் செய்யுங்கள். எளிமையான மனதை வளர்க்க நல்ல மனப்பான்மை தேவை என்பதை அறிந்து கொள்ளவும். எல்லாரிடமும் சமநிலை மனதை வளர்த்துக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் நம்பிக்கை வைத்து நண்பனாகவும் அல்லது சத்ருவாகவும் விளங்கும் மனதையே கட்டுப்படுத்துங்கள். நேர்மறை சிந்தனைகளில் சந்தோஷமும் துக்கமும் எதுவும் இருக்கட்டும், சமநிலையை வைத்து மனவலிமையை பெறுங்கள். சுயகட்டுப்பாடு கொள்க. உணவும் உறக்கமும் சமமானதாக இருந்தாலே மனவலிமை வளரும். புதிய விஷயங்களை அறிதல் எவ்வாறெனில், உன்னத உள்ளங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் போது கேட்டுக்கொள்ளுங்கள். திடமான மனநிலையுடன் செயல்படுவதால் எந்த சூழலிலும் மனதிற்குள் சமநிலையை எளிதில் கட்டுப்படுத்த இயலும். தீய நினைவுகளை விட்டெழுதல் எவ்வாறெனில், முடிவு பற்றிய எதிர்பார்ப்புகளை விடுங்கள். உழைப்பில் மட்டும் கவனம் கொடுங்கள். கோபத்தினால் ஒருவரின் சுயதிறனை அழிக்காமல் இருக்க நல்ல மனத்தன்மையை அமைக்க வேண்டும். உயர் நோக்கங்களைக் கொண்டிருத்தல் வேண்டும். எவ்வாறெனில், யோகியுடைய நோக்கம் உயர்ந்ததாகவும் உழைப்பாலும் நிறைந்ததாகவும் இருக்கும். தனிநபர் உழைப்பை மதித்தல் எவ்வாறெனில், வெளிநபரின் அச்சுறுத்தலிலோ அல்லது வலிமையின் ஆதிக்கத்திலோ சற்றும் குறையாத தன் தனித்திறனைக் கொண்டு எதிர்கொள்ளுங்கள். இறுதியாக, சுயநிலை பாதுகாத்தல். நீங்கள் மற்றவர்களிடமிருந்து உதவிக்காக்க காத்திருக்காமல் உங்கள் மனத்தை முழுமையாக பயிற்சி செய்து கட்டுப்படுத்துங்கள். மேற்கூறிய எளிய வழிமுறைகளை கையாள்பவர்கள் மனவலிமையை அடைந்து அமைதி மற்றும் மனநிறைவை எளிமையாக அடைவர். இம்முறையில் ஏற்படும் மன உறுதி தோல்விகளிலிருந்து மீண்டு உங்களை முன் நகர்த்த உதவும் மற்றும் நிலைத்த மனதுடனே நீங்கள் உங்கள் இலக்கை அடையவும் முடியும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.